Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் எவ்வளவு தாழ்விலிருந்தாலும் உயர்த்துகிற தேவன். நீ எவ்வளவு உயர்வில் இருந்தாலும் கர்த்தருக்கு விரோதமானவர்களை தாழ்த்துகிறவர். வேதம் சொல்லுகிறது, பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்படுமா, குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்படும். அவர் சமன் செய்கிற தேவன். நீ எவ்வளவு உயர்வில் இருந்தாலும் கர்த்தருக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள், மேட்டின்மையானவர்கள், பெருமையுள்ளவர்கள் கர்த்தர் தாழ்த்துவார். நீ எவ்வளவு தாழ்வில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும், வறிய நிலையில் இருந்தாலும் நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் கர்த்தர் உன்னை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிப்பார். கோணலான உன் வழிகளையும் அவர் செவ்வைப்படுத்துவார். கரடான உன் வாழ்க்கையை, இதோ ஒழுங்கில்லாமல் இருந்த உன் வாழ்வுதனை அவர் சமன் செய்து சரி செய்து அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.